அக்கே, அம்மா பல்லு வைக்க போகணும்னு சொல்லிச்சுல அக்கே, போகலையா? ஏ போடி, நீ வேற நீ வேற ஞாபகப்படுத்தி விட்டுறாத. அக்கே பல்லு வை அக்கே, அழகா இருக்கான். என் கனவுல நீ வந்தா தெரியுமா பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு கிளி கிளி வச்சுட்டு வந்த. ஏ போடி, பல்ல வைக்காண்டா ஒண்ணு வைக்காண்டா, இந்த பொக்கு பல்லோடி தெரியும், சும்மா இரு. அக்கே.
ஓட்டப்பள்ளி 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 ஓடுகளி ஓடுகளி ஓடுகளி. ஏட்டி உன்ன மினிக்கிட்டு நிக்க சொன்னோம்ல டி, ஏன்டி அப்படியே நிக்கா?
எம்மா நான் எங்கேயும் போகலம்மா, என்ன பட்டி ஏம்மா இப்படி பண்றீங்க? நான் எங்கேயும் போகல.
ஏன் போமாட்டா? பல்லு வைக்க போலியோ?
எம்மா எனக்கு பல்லே வேண்டாமா, இருக்க பல்லு போதும். அம்மி அக்கா இப்படிதான் அம்மி சொல்லுவா, நீ கூட்டிட்டு போ அம்மி, கூட்டிட்டு போய் பல்லு வச்சு விடாமே, அப்பதான் அக்கா அழகா இருப்பா.
உன் கொக்கா ஒன்னும் அழகா இருக்க மாட்டாடி, பல்லு வச்சா ஏதோ மனுஷி போலையாதான் ஆகுவா, இவன் மிருகம் போலலாம் இருக்கா.
என்ன நீங்க ரொம்ப கிண்டல் பண்றீங்கம்மா, உங்க பிள்ளைனே பார்க்க மாட்டேங்கிறியா, எவ்வளவு ரோட்ல போற மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க மனசெல்லாம் பேசி பேசி.
அப்பா அப்பா என்ன நடிப்பு என்ன நடிப்பு, இவ்வளவு நடிப்புகள்லாம் இந்த மங்காத்தா வசரமாண்டா.
அம்மி கூட்டிட்டு போமே, நேத்து தான் ஹாஸ்பிடல் போச்சுல, ஹாஸ்பிடல் கூட்டிட்டுல நீ கொஞ்சம் சீக்கிரமே போவாமே.
இந்த ஓட்ட பிடிச்சிக்காரி கூட நானும் போடல, நேற்று போனதே போதும் போதுன்னு ஆயாச்சு. என் மருமகன் வந்து கூட்டிட்டு போவா.
அம்மி யாருமே?
எனக்கு வேற யாரும் உண்டு மருமவேனு? ஆ ஒரே ஒரு மருமவன், ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கேன் என் மருமவன், என் மயில் மருமவன்.
அவிய ஏமா கூட்டிட்டு போறா அக்கால?
உனக்கு என்ன டீ, அவளை கல்யாணம் பண்ணிக்க போற வருங்கால புருஷன் கூட்டிட்டு போட்டு உனக்கு என்ன?
எம்மி சும்மா இருமே. எம்மா நான் போவலம்மா, ப்ளீஸ் மா, காலைல வேணாலும் உழையம்மா.
டி என் மருமகன் வீட்டுல இருந்து கிளம்பியாச்சுன்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாவ, மரியாதையா போய் கிளம்பிரு, இப்ப வந்துருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் வெயிட் பண்ண வச்சா அதுக்கப்புறம் இல்ல இருக்கும் உனக்கு.
எம்மா நான் வெயிட் பண்ணவே வைக்கலம்மா, நானே போயிடுறேம்மா, ப்ளீஸ்மா என்ன விடுமா.
ஏடி வீட்டுக்குள்ள போய் மூஞ்செல்லாம் கழுவி கிளம்புட்டி. எத்தனை வாட்டி சொன்னதுக்கு ஓடுகாலி, எப்ப வேண்டாமா அவள பல்லு. ஹம் கல்யாணம் முடிஞ்ச வரையும் பல்ல பிடிக்கி தூர போடு, பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்காவது பல்லோடு ஒண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
தள்ளு, நிம்மதியா ஒரு இடத்துல நிக்க விட முடியல இந்த வீட்ல. நான் எதுக்கு உயிர் விட்டுருக்கேனே தெரியல. அம்மா ஏன் அக்கா இப்படி அழ வைக்கா, ஏன் இப்படி இருக்கா நீ?
ஏ குட்டி லட்சுமிக்கிறேன், உன் சோழியை பார்த்துட்டு போ லட்சுமிக்கிறேன், ஒன்னும் தெரியும் செய்யாது வந்திருக்கா பாந்ததல்லி.
எம்மே நம்ம அக்கால நம்ம நாமே ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போனோம், யார் கூட இல்லாம முடியா?
யார் கூட இல்லாம முடியாங்க? யார் கூட ஓடியே? அது யார் டீ ரோட்ல போறவனா? ரோட்ல போறவனா டீ?
ஆமா இல்ல
டீ அத்தான் சாத்தான் சொல்லிட்டு இருக்கா டீ. அந்த கொம்பு நடு ரோட்ல போறவன் எவனோ ஒருத்தன். இது என் மருமவன் டீ, அமெரிக்கா வேலை.
எம்மே நான் சொன்னதை மறந்துட்டீங்களாமே.
என்ன திட்டி குட்டி லட்சுமிக்கிறேன், என்னது வாய்க்குள்ளே வச்சு அமுக்கிட்டு இருக்க சொல்லு.
எம்மே எனக்கு அந்த மஞ்ச மண்டை நல்லா பிடிச்சிருக்குமே, I like மஞ்ச மண்டை சொன்னேலாமே.
இனி என் கண்ணு முன்னாடி ரெண்டு நிமிஷம் நின்னா கூட எதை வச்சு கூட நான் அடிச்சு கொள்வேன் எனக்கு தெரியாது. போட்டி குட்டி லட்சுமிக்கிறேன், எதையாவது பொறிச்சு அவிச்சு வைப்பேன், தின்னுக்கிட்டு உனக்கெல்லாம் உன் கடந்தமான இருந்துக்கிடணும். போத்துக்கா, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து கொலவாண்டி எடுத்து திங்கதோடு நிப்பாட்டிக்க. அடுத்தவளுக்கு பார்த்து வச்சுட்டு மாப்பிள்ளை மேல ஆசைப்படுது பெரும் தப்பு சொல்லிவிட்டேன்.
அதான் அக்காளுக்கு இந்த கல்யாணம் மேல விருப்பம் இல்லலாமே, நீ ஏன் அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுங்க, ஏன் அவளை பிரஷர் படுத்துங்க?
ப்ரெஷர் படுத்தாவலாமே எனக்கு இத்தனை ப்ரெஷர் தெரியுமா டி? ஐநூறு அக்காளே, ஐநூறு ப்ரெஷர் இருந்ததுக்கு முன்னாடி நீ செத்துருப்பா அக்காளே. எட்டி ஓ சித்தி வாரா, அவள்கிட்ட வச்சு கேவலப்படுத்தாத. போட்டி போ
எம்மே அக்கால நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேமே, மஞ்ச மண்டையை கூட்டிட்டு போக வேண்டாம்னு சொல்லுமே ப்ளீஸ்மே.
போன்னு.
இரு நான் அப்பா சொல்லி விடுங்க.
எட்டி உன் மாப்பிள்ளையில உன்னை தேட மாட்டானா? வீட்டுக்கு போயிட்டு தானே நீ? ஏன் அக்காளே வீட்டுல சொல்லிட்டு தானே வந்தேன். அவர் இப்பதான் வந்து குசியில சந்தோஷமா இருப்பாரு. சரி சரி, உங்க அத்தான் ஒரு டூருக்கு ரெடி பண்ணிருக்கான், அதுக்கெல்லாம் வாரேன்னு சொல்லி தொலைஞ்சிராதானே, நேரா வீட்டுக்கு போயிச்சாரு. எக்காளி நானே அதை பத்தி பேசணும்னு உன்ட்ட வந்தேன், உன்ட்ட அதுக்குள்ள சொல்லிட்டானா?
மாறி எந்த இடம் போகணும்னு கேட்டியா?
நீ என்கிட்ட டூருக்கு போனேன்னு சொல்லிட்டு மெதுவா பின்வாசல ஓடி போய் அவ காதுல ஊத்திட்டியா?
ஆமா, கொழுந்தி வராம எப்படி மங்காத்தா?
ஏன் இந்த மொட்டை இல்லாம டூருக்கு வர மாட்டியோ? இவன் சுடிதார் வராதோ? அக்கால எனக்கு ஆசையா இருந்த அக்கால உன் குழந்தை இருக்க நல்லா பிடிக்கும் டூருக்கு போறது. வாசி டூர்னா பொல்லை இழிச்சுக்கிட்டு ரெண்டு மொட்டையில வருவீல. அக்கால நீயும் மொட்டை தான், அதை மறந்துடாம பேசு. ஆனா நீ எல்லாம் எந்த உலகத்துல இருந்து வந்தியே தெரியல. அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நீ பொம்பளையா தான் பிறக்கணும். இதோட நான் எத்தனை சாவு உடனே தெரியும்ல. நீ பொம்பளையா பிறந்து நான் ஆம்பளையா பிறக்கணும். இதே போல உன்னை நான் கொடுமைப்படுத்தணும், பாத்துக்க.
அப்படின்னு பொம்பளையா பிறந்தாலும் உனக்களவுக்குலாம் வாய் காட்ட மாட்டேன் டி, பொம்பளையா நடந்துக்கிடுவேன்.
அப்ப நடந்துக்க, பொம்பளையா நீ நட நடந்துக்க. அப்ப நான் பொம்பளை இல்ல பொறுக்கியா இருக்கேன்னு சொல்லி சொல்ல வர.
இப்படி சொல்லலைனாலும் நீ பொறுக்கிதுல டி, பொறுக்கி பொம்பளை.
டூருக்கு போறோம்ல, ஒரு பத்து சுடிதார் எடுத்து வை, கலர் கலரா எடுத்து வை, ஒரு நாலு பேண்ட் எடுத்து வை, மாத்தி மாத்தி போட்டு எடுத்துக்கலாம்ல, ஜாலியா இருப்பா நீ.
ஏ சும்மா நிறுத்து.
ஏடி நீ மானமா இருக்கணும்னா மரியாதையா உங்க வீட்டுக்கு போய் சேரு. இவன் கூட எல்லாம் டூருக்கு வராத. அங்க போய் எப்படி உன்னோட அடி போட்டு இவனை ஏதாவது பாறையில இருந்தோ கல்லுல இருந்தோ தள்ளி விட்டு கொண்டாலும் கொள்ளுவேன். அப்புறம் நீயும் பலியாகணும் பாத்துக்க போ. அக்கால சும்மா இரு அக்கால, ஏன் கலை தேவையில்லாம பேசியா? எனக்கு உங்க ரெண்டு பேர்ட்டையும் ஜீவன் விடுறதுக்கு டைம் இல்ல. என் மருமகன் வாராவ, இந்த ஓடுகள் இருக்கால அவளுக்கு பல்லு வைக்கிறது கூட்டிட்டு போகுது.
என்னது
என்னது என்ன என்ன?
அந்த ஃப்ராடு இருக்குடி நம்ம வீட்டுக்கு வரான் ஃப்ராடு. அந்த ஃப்ராடு கூட என் பிள்ளைய அனுப்ப மாட்டேன் டி.
ஆமா அவரு பிராடு, இவரு வேணா உத்தமர், உத்தம புத்திரரு, ஏ உத்தம புத்திரரு. நான் இந்த வாயெல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசணும்னா கடன் வாங்கினாலும் கையை வச்சு அடிப்பாவ. ம்
என் பிள்ளைக்கு பல்லு வைக்கிறதுக்கு அவன் எதுக்கிட்டு வரான்? நான் கூட்டிட்டு போவேன் டி.
என் மருமகனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை, ஒன்ன போல வெட்டி கிடையாது. அவிய அவிய வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த ஓடு காலிக்காண்டி வாரா பல்லு வைக்கிறதுக்கு. இனி அவையெல்லாம் உதாசனப்படுத்த மாட்டேன். வரட்டு, வந்து ஓடுகளை கூட்டிட்டு போய் பல்லெல்லாம் வச்சு எடுத்து விடட்டு.
இது ஊர் என்ன பேசும்?
ஆமா ஊர் பேசுனதை கேட்டா இதுக்கு முன்னாடி தூக்கில தங்கி இருக்கணும். ம் ஒரு ஓடுகளை கொண்டு வீட்டுக்குள்ள இருத்திக்கிட்டு மானங்கிட்ட பேசாம பாரு, மானங்கட்டவனே.
இப்பதான் உன்ட்ட சமாதானமா பேசிட்டு போனேன், அதுக்குள்ள சண்டை தண்டி போடியா நீ முண்டகனி. உன் கூட யாராலையும் சமாதானமா இருக்க முடியாது.
இங்க பாரு, இதுக்கு மேல நீ பேசுனேன்னா என்ன நீ கொடுமைப்படுத்தியா, சுடிதார் போட்டு வந்து என்ன கொடுமைப்படுத்தியான்னு சொல்லி ஊர் ஃபுல்லா போய் கொட்டை அடிச்சுக்கிட்டு மகளிர்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து விடுவேன். இந்த நீலகால சட்டை போட்டவன் இல்ல சுடிதார் போட்டவன் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தியான்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் பாத்துக்கா.
எப்போ நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுப்பாமா, என்ன விட்டுரு.
அக்காளே அத்தை எவ்வளவு பொறுமையா இருக்காவ தெரியுமா? நீ அக்காளே இப்படி நிக்க பொறுமை இல்லாம. மாமி மருமகனே மருமகனே வாங்கள் வாங்கள், உங்கள் வலது காலை எடுத்து வைத்து வீட்டுக்குள் வாங்கள் வாங்கள். மாமி ஃபர்ஸ்ட் டைம் விண்மீன் கூட நான் வெளியே போறேன். விண்மீன் கிளம்பியாச்சா? மருமனே உங்க கூட வரதுக்காண்டி ஒரே குஷி அம்மாளுக்கு, ஒரே ஜாலியா இருக்கா தெரியுமா? அப்படியா? Thanks மாமி. வீட்டுல வாங்க மருமனே, வாசல்ல நிக்கிறிய. அட கிறுக்கி, வசமா போய் ஒரு விளங்காத குடும்பத்துல சம்மந்தத்தை பேசிட்டடக்கா. ஐயோ இந்த பயலுக்கு முன்னும் சரியில்லை, இந்த பயலுக்கு அம்மைக்கு முடிச்சு அதுக்கு மேல சரியில்லை, சரியான ஃப்ராடு கூட்டம் போல இருக்கு. பாத்துக்கிட்டே இருக்க, வானு கூப்பிடு மருமனே. வாங்கப்பா.
டூருக்கு போறீன்னா அப்ப என்ன கூட்டிட்டு போகாம நீ மட்டுமா போறா? எங்க குடும்பம் உங்க குடும்பம்னு தனித்தனியா பிரிச்சு பேசியா பத்தியா? நான் ஒரு நாள் அப்படி நினைக்கல, ஆனா உன் மனசுல அப்படி தோணுமில்ல. என்ன நீ தனியா தானே பாக்கா போ.
ஏ சேர்த்து ரெண்டு பேருக்கு லீவ் தர மாட்டார்ல அந்த ஆளு. எனக்கு லீவ் கிடைக்காதுல.
இருந்தாலும் பேச்சுக்குனாலும் உன்னையே கூட்டிட்டு போவேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. மனசுல அவ்வளவு வலிக்கல. இத்தனை வருஷமா ஃப்ரெண்டா இருந்து என்ன பிரயோஜனம்ல?
சோ கடவுளே, எப்படிலாம் பேசுவ பாரு.
நான் இப்படி திங்க் பண்ணல, நீ இப்படி செல்ஃபிஷா யோசிப்பான்னு.
சரி, அப்ப செல்ஃபிஷா யோசிக்கல, கோல்டு ஃபிஷ்ஷா யோசிக்கட்டா? அழாதல, மூஞ்ச பார்த்தாலே சிறையா இருக்கு.
என்னடே எப்போ வந்தீங்க ரெண்டு பேரும்?
சார் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும்.
பார்வதி கிட்ட ரூபா பிரிச்சிங்களா இல்லையா?
சார் அது ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு சார், இன்னும் ரெண்டு நாள்ல கிடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. ம், இதுக்கு முன்னாடி எத்தனை கலெக்ஷன்ஸ் பண்ணிருக்கணும் நீங்க தெரியுமா? ஆ, உண்மையே பண்ணாம சும்மா இருக்கீங்க நீங்க ரெண்டு பேருமே. என்ன பண்றீங்களோ தெரியல.
சார் ஒருத்தரும் தர மாட்டேங்காங்க சார். நாங்க தூரத்துல போனாலே நான் வாராண்டோன்னு சொல்லி புள்ள பிடிக்காரன கண்டது போல கிடந்து ஓடுறாவ சார். வீட்டுக்குள்ள ஒளிக்காவளா இல்லைன்னா வெளியே எங்க ஒளிக்காவளான்னு கூட தெரியல.
சார் அன்னைக்கு நாங்க போச்சுல ஒருத்தர் ஓடி போய் கிணத்துக்குள்ள வரைக்கும் விழுந்துட்டாரு சார் எங்களை கண்டு பயந்து. கிணத்துக்குள்ள குதிச்சா நீங்களும் அவருக்கு பின்னாடி குதிக்கணும், குதிச்சு ரூபாய் கேட்கணும்.
நீங்க அப்படிதான் குதிச்சு குதிச்சு ரூபாய் கேப்பீங்களா சார்?
வாய்க்கு மட்டும் குறையில்ல.
சார் உங்ககிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்க வந்தோம்.
என்ன லீவ் வேணுமா? என்ன லீவுக்கு தானே?
எப்படி சார் தெரியும்?
அதெல்லாம் தெரியும் சார். ஜனவரிக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு தருவீங்களா? நீ மொத்தமாவே எடுத்துக்க. எப்படி சார்? நீ வேலைக்கே வர வேண்டாம். நீ வேலைக்கு வந்து என்ன பிரயோஜனம்? இவன் கூட ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸ் அது பார்ப்பான். நீ அதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. எதுக்கு வேலைக்கு வாரனே தெரியல. நீ வீட்டுல இருக்கிறதா ரொம்ப நல்லதுப்பா.
சார் நம்ம பையன் தான் சார், விரட்டாங்க சார். அவன் இருந்தா சார் நானும் ஜாலியா இருப்பேன். இல்லைன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு சார் வேலையெல்லாம்.
என்னதோ தெரியல, அந்த பொம்பளை வேலைக்கு வருமா வராதாப்பா? சின்ன பொண்ணு அக்காவா? ஆமா அந்த அக்கா தான்.
இந்த சின்ன பொண்ணு காலம் மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியலக்கா, அதான் அவ அம்மையை பாத்துக்கிறதுக்காண்டி ஹாஸ்பிட்டல் அந்த தங்கி இருக்காவ.
ஓ அப்படியா? ஓ ரொம்ப முடியலையா? இந்த காலத்துல யாருமே மாமியாரை பாக்குறது பரவாயில்லையே இந்த பிள்ளை. அவன் மாமியாரை நல்லா பாத்துக்கிட்டுவாங்களா இருக்கேன் இவள. உங்க ரெண்டு பேருக்கும் லீவ் வேணும்னா நான் சொல்லக்கூடிய கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒபே பண்ணுவீங்களா, கேப்பீங்களா?
ஆ சொல்லுங்க சார், என்ன பண்ணணும்?
முதல்ல அந்த பார்வதி கிட்ட இருந்து ரூபாய் பிரிக்கணும். அதுக்கப்புறம் உங்க ஊர் தலைவர் இருக்கார்ல, அவருக்கு ஒய்ஃப் வள்ளி, அவங்க கிட்ட இருந்து ரூபாய் பிரிக்கணும். அப்புறம் இன்னொரு லட்சுமின்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வந்து பல்க் அமௌண்ட் இருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் பேர்கிட்ட வந்து கடன்லாம் பிரிக்கணும். நான் லிஸ்ட் தரேன், அவங்க கிட்ட எல்லாம் பிரிச்சுட்டீங்கன்னா மொத்தம் எட்டு பேர் தான். டூ டேஸ் நீங்க ஸ்பெண்ட் பண்ணி எப்படி பிரிப்பீங்களோ தெரியல, பிரிச்சுக்கிட்டீங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு லீவ் தரலாம். ஏ அம்மா. அதுக்கப்புறமா அந்த சின்ன பொண்ணு எப்போ வரணும்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க. ஆனா இப்போ சின்ன பொண்ணு வந்துட்டுனா உங்க ரெண்டு பேரும் அனுப்புறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
சின்ன பொண்ணக்காலும் டூருக்கு வராவ.
கடவுளே, எனக்கு டென்ஷன் பிடிச்சிடும் போல இருக்கு உங்ககிட்ட பேசினா. போங்க போங்க. ஏ வேலைக்கு வந்துட்டு டூரு டூருன்னு போங்கப்பா.
ஏய் லீவு கிடைச்சிரும் போலுக்குல, பாத்தியா சார்? ரொம்ப எல்லாம் திட்டல, லீவு கிடைச்சிரும்.
லேய் யாம்ல லீவு லீவுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு லிஸ்டே போடாருல பைசா பிரிக்கிறதுக்கு. எங்கெல்லாம் பிரிச்சுக்கிடுவோம் செத்தோம்.
தீபாவளி என்ன மும்முரமா இறங்கி போய்க்கிறீங்க? லீவ் வேணும்ல, டூருக்கு போகணும்ல.
அப்பா இந்த கிளவிட்டந்து எப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் விடுதலை கிடைக்காதான்னு வாங்குப்பா மனசெல்லாம். எப்பா என்ன கொடுமைப்படுத்துறது கிளவி. அம்மாட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு ஃபோன் பண்ணிட்டு.
ஏ சின்ன பொண்ணு எப்படிமா இருக்கா?
எம்மா நல்லா இருக்கியாம்மா? இவ்வளோ நாள் ஆச்சு இல்ல அம்மா உன்கிட்ட பேசி, நேர்லயும் வர முடியல.
அதெல்லாம் பரவாயில்ல மக்கா. சாப்பிட்டியா பிள்ளை? பையன் சாப்பிட்டானா? பையன் என்ன பண்ணியா?
எம்மா அவன் நல்லா உறக்கம்மா. அவ ஸ்கூலுக்கு போயிருக்காமா, என்ன ஒரு நேரம் கழிச்சு தான் வருவா.
உங்க மாமியாருக்கு உடம்பு முடியலன்னு சொன்னால எப்படி இருக்கு?
அதை கிடக்குமா, எப்போ என்ன கொடுமைப்படுத்துன்னு நினைக்கா நீ.
இப்படி குடும்பப்படுத்தும் சொல்லி பார்க்காம போட்டுறாத மக்கா, பாவம்ல, நமக்கு தான் கடமை சரியா, நம்ம தான் பாத்துக்கிடணும்.
ஏம்மா பார்க்காம போடுவேனாம்மா, நல்லாதாம்மா பார்த்துக்கிட்டே. இப்போதான் சாப்பாடு ஈவினிங்குள்ளே தான் கொடுத்துக்கிட்டு வந்தேன். அவ இருக்கா, அவள் உட்காந்துருக்காவ.
மருமகன் எப்படி இருக்காவ? அதையும் இதையும் சொல்லி மருமகன் சண்டை பிடிக்காத மக்கா.
ஏம்மா யாருக்கிட்டையும் சண்டை பிடிக்கலம்மா, நீ அப்பையும் சண்டை போட்டியலா? ஏம்மா யாருக்கிட்டையும் சண்டை பிடிக்கலம்மா, நீ அப்பையும் சண்டை போட்டியலா?
ஏன் அவரோடலாம் சண்டை வரலன்னா தான் புண்ணியம். டெய்லி சண்டை தான். அவரெல்லாம் ஒரு மனுஷனா?
என் மாமியார் ஃபோனும் பேச விடாதம்மா, ஃபோனையும் எடுக்க விடாதம்மா. ஃபோன் எடுத்துட்டேனாலும் எடுத்துட்டாலா செங்கல் கட்டி எடுத்துட்டாலா செங்கல் கட்டி எடுத்துட்டாலான்னு கண்ணு போடுவோமா. ஃபோனே எடுப்பு கிடையாது கிளவிக்க முன்னாடி வச்சு தெரியுமா.
இப்போ உன் மாமியார் எங்க அறவமே இல்லை.
ஏம்மா எப்படியோ பாட்டை பாடி உறங்க வச்சிருக்குமா. இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பாட்டு போடுவோம்லாமா, ஆமையே அடிச்சானோன்னு அந்த பாட்டெல்லாம் போட்டு உறங்க வச்சிருக்குமா. உறங்கு நிம்மதிம்மா, ஒரு அரை மணிக்கூறாவது உறங்கிட்டுனா எப்பா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் எனக்கு.
ம். ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, எடி எங்கடி போனா? எடி இப்ப தான் இருந்தா அதுக்குள்ள எங்கடி ஓடுனா?
ஏம்மா வைக்கிட்டாமா, ஒரு ஒரு மணிக்கூருக்கு அப்புறம் ஃபோன் பண்ணேன்.
ஏம்டி இப்பதானே ஃபோன் பண்ணா பேசு, நீ பேசி முடிச்ச பிறகு எதனால நான் வேலையை பார்க்க, நீ பேசு.
ஏம்மா வேண்டாமா, அந்த வில்லங்கம் அந்நிய சக்தி அதுக்குள்ள என்ன கூப்பிட்டாச்சு, உறக்கமும் வராது போலுக்குமா. எனக்கு ஜீவனை எப்படியெல்லாம் எடுக்கும் தெரியுமா. எனக்கு ஒரு நோயின்னு படுத்து கிடந்து எட்டி கூட பார்க்காது. இவன் பாரு கிழவிக்கு தலைமாட்டிலேன்னு இருக்க வச்சுட்டாவ.
சரிட்டி பார்த்துக்க, பார்க்காம விட்டுறதுட்டி அப்புறம் ஊர் ஃபுல்லாக தப்பு தப்பாக பரவிடும்.
சரிம்மா வைக்கட்டா, பிறகு நேரில் பார்ப்போம், நியூ இயருக்கு வாரேன் வீட்டுக்கு.
ஆ சரிட்டி வை, உடம்ப பார்த்துக்க, பிள்ளைகள பார்த்துக்க.
ஏ சின்ன பொண்ணு, எடி பாத்ரூம் போன மட்டும் வந்து கையை பிடிச்சு கூட்டிட்டு போ, தலையெல்லாம் கறக்கூட்டி. எடி சின்ன பொண்ணு நெட்டச்சி.
என் மாமி என்னாச்சு? ஏன் இவ்வளோ நேரம் கிட்ட தானே இருந்தேன், சும்மா தானே படுத்திருந்திய, இப்போ கொல்லாண்டோய் கொல்லாண்டோன்னு சத்தம் போடுறியா, ஏன் என்னாச்சு?
எடி ஒரு மாதிரி பராணமா வரவிட்டி, நீ என்கிட்ட இருந்தாலும் ஒரு மாதிரி வரும் பாத்துக்க. கடவுளே தலையெல்லாம் கறக்கிட்டு ஒரு மாதிரி வருதே.
மாமி போஞ்சி வேணா போட்டு தரட்டா லெமன் ஜூஸு?
ஒரு ஜூஸ் என்ன வேண்டாம், நீ கிட்டே இரு. எனக்கு யாராவது கிட்டே இருக்கணும் போல இருக்க, வந்து கொஞ்சம் மனசு தைரியமா இருக்கும். தள்ளி விராத சின்ன பொண்ணு.
சோக்கு மண்டையா வா வீட்டுக்கு வா, எங்கள் வீட்டுக்கு உன்னை ராணி போல் வச்சுக்கிட்டேன்னு சொன்னான். இங்கே வந்த பிறகு எப்படி கிடக்கேன், கோணி சாக்கு கூட காலையில் மிதிச்சிட்டு போயிடாவ. உன்னை என்ன காலையில் மிதிச்சு சாணிங்கனங்க ஆக்காவ. நிம்மதியாக ஒரு பாத்ரூம் கூட போக முடியலை. எனக்கு வந்துருக்கூடிய வருத்தம், ஐயோ வேலைக்கு போக முடியல, கையில் பைசா இல்லை, ஐயோ கிறுக்கு பிடிக்கும் எனக்கு கிறுக்கு பிடிக்கும். வரட்டு நீ சுவாக்கு மண்டையன் வரட்டு, சுவாக்கு மண்டையனை இருத்திக்கிட்டு எப்படியாவது நான் அந்த டூருக்கு போயிடுவேன்.
ஏ சின்ன பொண்ணு, இந்த முனியம்மா வந்து ஏதோ டூருன்னு பேசினால,
ஆ இதெல்லாம் உங்கள் காதில் கேட்க பத்தியில?
இல்ல ஏதோ அரசல் புரசலா கேட்டு.
ஆ வீலாம் சேர்ந்து டூருக்கு போகிற ஆகலாம்.
சரி சரி போயிட்டு வரட்டு போயிட்டு வரட்டு.
ஆ போட்டு போட்டு
உன்னை ஏதாவது கூப்பிட்டாவளா?
என்னையும் கூட மாட்டாவ, நானும் போகிறேன்.
அதானே பார்த்தேன், நான் செத்து கிடந்தாலும் இவ்வளவு என்ன, அவளுக்கு டூர் தானே முக்கியம்.
மாமி எனக்கு இங்கே என்ன மாமி சந்தோஷம் இருக்குது. எங்கள் உங்கள் பையன் என்ன துபாய் கூப்பிட்டு போவேன் வேலைக்கு இங்கே கிடைக்கும்னாரு. இப்போ அந்த இவன் பையனுக்கு இருக்கக்கூடிய மண்டைக்கும் மரமண்டைக்கும் துபாயில் எங்கே வேலை கொடுப்பான். இந்த கம்பெனியில் வேலையில் இருக்கிறதே பெரிய புண்ணியம். எல்லா ஆசையும் நிராசையாக போச்சு. இங்கோடி எங்கேயாவது போய் போகிறதுக்கு எனக்கு கூட ஆகணும், நான் போயிட்டு வரேனே,
இது இப்ப நாங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே கிடக்கணும் மாட்டி.
நீங்களாம் வாங்க.
இந்த காலை வச்சுட்டு எங்க வந்திருக்க?
இந்த வேனில் இதுலையாவது உங்களை கெட்டி தொங்க விடலாமா இந்த ஊஞ்சல் மாதிரி.
இப்படிதான் உங்க அம்மையை பார்த்தாலும் பேசுவியா? டி உங்க அம்மா இப்படி விழுந்து கிடந்தவனே இப்படி பேசுவியா?
எப்ப ஆ ஒன்று அம்மையை இழுத்துருவாவாம்மா. இப்போ என்ன, நான் போகக்கூடாதா?
எங்கேயும் போ, என் பிள்ளை இருக்கான், என்ன அவன் பாத்துக்கிடுவான்.
ஆ சரி பார்க்கட்டு, நான் போவேன். கொஞ்சமாவது எலும்பி நடந்து பாருங்களாம். அப்படியே சல்லடானா படுத்தே கிடக்குறிய.
எங்கிட்ட எழுப்ப முடியுமே? காலையில ஒரு மாதிரி சுளுக்கு பிடிச்ச ஒரு மாதிரி இருக்கு.
ஓ தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது. சீக்கிரம் சரி பண்ணுங்க, அப்புறம் ஊர் ஃபுல்லாக பரவிடும். உங்க ஐஸ்வர்யா கடையில் கிடக்கு, ஐஸ்வர்யா கடையில் கிடக்கு.
எதுக்கு சிரிக்கா?
இல்லை கடையில் கிடக்கு கடையில் கிடக்குன்னு சொல்லுவாவ, ஐஸ்வர்யா கடையில் கிடக்குன்னு சொல்லுவா. உங்க பேரு ஐஸ்வர்யன்னு யார் வச்சா அந்த காலத்திலேயே?
ஏப்பா வந்துட்டா.
ஏன் வேலைக்கும் கொல்லி வச்சிய, இப்போ டூருக்கும் கொல்லி வைக்கிறீங்க, ஏன் மாமி இப்படி பண்றீங்க?
எனக்கு விருப்பப்பட்ட இடத்துக்கு நீ போட்டி, எனக்கு யாரை வச்சு பாத்துக்கிட்டதுன்னு எனக்கு தெரியும்.
நான் உங்களை கூட்டிகிட்டு தான் போவேன், கவலைப்படாதுங்கண்ணே. எங்கே போனாலும் உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு தான் போவேன். கையை பிடிச்சி தான் காலம் முழுவதும் கூட நீங்கள் வர வேண்டும்.
மருமனே இதுல இருந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? ஐயா மாமி ரெஸ்ட் எல்லாம் எடுக்காண்டா, சும்மா வீடை சுத்தி காணிங்கன்னு சொன்னேன், பாத்துட்டு இருக்கேன் அவ்வளவுதான். இல்ல மருமனே ரொம்ப தூரம் வண்டி விட்டுட்டு வந்திருப்பிய, உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு கட்டில வேணா இருந்து எழும்புங்க. ஐயா வேண்டாம் மம்மி, விண்மீனுங்க. அவளை கிளம்ப சொன்னேன். உங்க கூட வரக்கூடிய குசியில இப்போ டான்ஸ் ஆடிட்டு கிடப்பா. நீங்க என் வீட்டு மருமகனா வரதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கோம். நானே மாப்பிளையும் எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் தெரியல. உங்களை போல ஒரு நல்ல மருமவே, அழகு மருமவே என் வீட்டுக்கு மருமகனா வந்திருக்கிறிய. மருமோனே ஒரு நிமிஷம். எங்க எங்க
என்னடி அதான் நீரா கூட சொல்றாருன்னு கூடு.
சுசு மருமகன் இருக்காவ. சு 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 பைசா வேணும்.
என்ன வேணும்? எதுக்கு?
உன் மொழுக்கு பல்லு வைக்க போறாவல்ல, பல்லு வைக்கிறதுக்கு பைசா வேண்டாமோ? சும்மா எடுத்து வைப்பாவளோ? சும்மா விட்டதுக்கு என்ன கல்லா விட்ட போறாவ?
இல்லாட்டி ஏன் அவன் தானே கூட்டிட்டு போறான்? ஏதோ வருங்கால மருமகன் என்ன செலவழிக்க மாட்டானா?
அதெல்லாம் அவிய செலவழிப்பாவ, அவிய கேட்கல, எனக்கு தான் மனசு கேட்கல. கொஞ்சம் ரூபாய் கையில கொடுத்து விடுவோம். எப்படி அதுல இருந்து எடுக்க மாட்டாவ. உன் பைசா கொண்டு உன் வாயில தான் போடுவா திருப்பி.
இட்டிக்க ஒரு போட்டி முட்டை நீ.
தா மஞ்சடா, ப்ளீஸ் மஞ்சடா.
அவன்கிட்ட கேளு பார்ப்போம், பைசா ஏதாவது வேணுமான்னு கேளு. அவன் வேண்டான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்துக்கு தடையாட்டு நான் இருக்கவே மாட்டேன் டி. அவனே கல்யாணம் பண்ணி சொல்லி சந்தோஷமா இருப்பேன்.
அப்படியே சொல்லா பாப்பாமா, என் மருமவை பைசாவே வேண்டாம், என் விண்மீன் எனக்கு முக்கியம், என் விண்மீனுக்காண்டி நான் உயிரே கொடுப்பேன்னு சொல்லுவா பாரா.
ஆ பாப்போம், கேளு சொல்லு.
மருமோனே. ஆ மாமி உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். ஆ கேளுங்க மருமோனே. மாமி ஹாஸ்பிட்டல் செலவுக்கு எவ்வளோ ரூபா கொடுத்து விடுவிய? அட சண்டாள பாவி, உன்னை நம்பி இங்க வாங்க கொடுத்தன பாவி.
ஹாய் செலிபிரிட்டிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? நீங்க என்ன நினைச்சீங்க? மயில் ரோஜா வலிப்பா நினைச்சீங்களா? கமெண்ட் பண்ணுங்க தெரியா. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு, டெஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.